என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் கனகதுர்க்கை அம்மன் வந்திருக்கிறேன். நான் பார்க்கப்படும் பொருள் அல்ல, நான் பார்வைக்குள் இருக்கும் சக்தி. நான் மனதால் நினைக்கப்படும் பொருள் அல்ல, அந்த மனதிற்கு சிந்திக்கும் ஆற்றல் கொடுக்கும் மகா சக்தி. மலர்களின் அழகு எப்படி பரவி இருக்கின்றதோ அதே போல் இந்த பிரபஞ்சத்தில் எனது ஆற்றலும் பரவி இருக்கின்றது. பூவில் அழகு எங்கு இருக்கிறது என்று யாராலும் சொல்ல முடியாது. அதே போல் பிரபஞ்சத்தில் நான் எங்கே இருக்கிறேன் என்று யாராலும் சொல்லவே முடியாது. நான் ஒவ்வொரு அணுவிலும் ஒவ்வொரு திசையிலும் எப்போதும் கலந்தே இருக்கின்றேன். நீ இயற்கையை நேசிக்க பழகிக்கொள் என் பிள்ளையே. இயற்கை நான் உனக்காக படைக்கப்பட்ட பொக்கிஷம். நீ அதனைக் கண்டு உன் உள்ளத்தை மகிழ்ச்சி அடைய ஆரம்பித்துவிடு. உன்னை வேண்டாம் என விட்டு விலகியவர்களை நீ எப்போதும் நினைத்து கூட பார்க்காதே. நீ உன் உறவினர்களை நம்பி பிறக்கவில்லை. உன்னை எதிர்காலத்தில் நல்ல குணம் கொண்ட பிள்ளையாகவும் மற்றவர்களுக்கு பல நன்மைகள் உன்னால் நடக்க வேண்டும் என்றும் நான் பல திட்டங்கள் போட்டு உன்னை இந்த பூமியில் பிறக்க அனுமதித்தேன் என் பிள்ளையே. அது புரியாமல் மற்றவர்களுக்காக வீணாக உன் நேரத்தை செலவிடுகிறாய். இனி அவ்வாறு நடக்க நான் விடப்போவதில்லை. உனக்கு பல கடமைகளை நான் கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகிறேன். இதனை எவராலும் தடுக்க முடியாது. நான் உனக்கு தரப்போகும் அதிர்ஷ்டத்தையும் யாராலும் தடுக்க முடியாது என் பிள்ளையே. நீ ஒரு நல்ல விஷயத்தை செயல்படுத்தும் போது தடைகள் வந்தால் ஏன் மிகவும் வருந்துகிறாய்? தடைகள் வந்தால் அது ஒன்றும் நிரந்தரமில்லை. எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் அதனை நான் சரி செய்வேன் என முழுமையாக நம்பி அந்த தடைகளை என்னிடம் ஒப்படைத்துவிடு. அதனை நான் மாற்றி காட்டுவேன். உன் வீட்டில் எலுமிச்சங்கனி எப்போதும் நிறைவாக இருக்கும்படி பார்த்துக்கொள். அப்போதுதான் எதிர்மறை எண்ணங்களும் பண தடைகளும் உன்னிடம் நெருங்காமல் இருக்கும். உனக்கு எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதனை சரி செய்வது என் வேலை என எப்போதும் உணர்ந்து கொள். உன்னிடம் மனதைரியம் அதிகமானால் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளையும் நீ சுலபமாக கடந்து விடலாம். ஒன்றை மட்டும் புரிந்து கொள். நேற்றைய நாள் உன் கையில் இல்லை, நாளைய பொழுதும் உன் கையில் இல்லை. இப்போது இந்த நொடி மட்டும்தான் உண்மையானது என்பதை நீ நம்பினாலும் நம்பாமல் போனாலும் அதுதான் பிரபஞ்ச ஆற்றலின் விதி என்பதை உணர்ந்து கொள். இனி வரும் காலத்தை இன்பமான காலமாக உன்னால் மாற்றிக்கொள்ள முடியும். அது எப்படி என நீ கேட்பது எனக்கு புரிகிறது என் செல்லமே. நீதான் பக்தியின் வசம் வந்துவிட்டாயே, அதன் விளைவு என்னவாக இருக்கும்? அதுவும் நன்மையாகத்தானே இருக்கும். அதனால்தான் இனி உன் வாழ்வில் பல நன்மைகளை காணப்போகிறாய். பிள்ளையே, நீ காலை மாலை ஆகிய இரு வேளைகளிலும் வீடு முழுவதும் மஞ்சள் நீரினை தெளித்து வருவது எனக்கு மிகவும் பிடித்துவிட்டது. ஆகையால் நான் உனக்கு சில உண்மைகளையும் பிரபஞ்ச சக்தியின் மகிமையையும் எடுத்து கூற வந்திருக்கிறேன். மிகவும் கவனமாக கேட்கத் தொடங்கு என் பிள்ளையே. செவ்வாய்க்கிழமை தோறும் குளிக்கும் போது தவறாமல் கல்லுப்பு சிறிது தண்ணீரில் கலந்து குளித்து வா என் பிள்ளையே.
அப்படி செய்தால் உன் எதிர்மறையான எண்ணம் உன்னை விட்டு விலகுவதை நீ காண்பாய். ஏன் அம்மா இப்படி கூறுகிறீர்கள்? எனக்கு பழக்கப்படுத்த கஷ்டமாகவே இருக்கும் என நீ நினைப்பது எனக்கு தெரிகிறது. நான் என்ன செய்வது என் பிள்ளையே? உன் ஆரோக்கியம் எனக்கு முக்கியம் அல்லவா? உன் அம்மா எனக்கு தெரியும் என் பிள்ளை இதனை கண்டிப்பாக செயல்படுத்தும் என்று. செவ்வாய்க்கிழமைகளில் நீ வேறு எங்கேயாவது சென்று விட்டாலும் முடிந்தவரை கல்லுப்பு போட்டு குளிப்பதனை நிறுத்தாதே. அத்துடன் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் என் பெயரினை நீ நூத்தி ஓரு முறை எழுதி வர பழகிக்கொள். பின்பு அனைத்தும் நல்லதாகவே நடப்பதை நீ காண்பாய். நீ விரும்பும் அனைத்து நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி காட்டுவேன். இன்றிலிருந்து உன் வாழ்க்கையே மாறப்போகிறது. இது உனக்கான வார்த்தைகள். உன் போராட்ட வாழ்க்கைக்கு முடிவு வந்துவிட்டது. நீ புலம்பினால் அதனை கேட்டு பொறுமையுடனும், நீ கோபத்தை காட்டினால் அதனையும் அனுசரித்து என்னால் மட்டுமே உன்னை மன்னித்து உனக்கு நல்ல வழியை காட்ட முடியும். செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பசுமாட்டிற்கு இரண்டு வாழைப்பழம் கொடுத்து வா. இதனை ஒரு ஐந்து வாரம் தொடர்ந்து கடைபிடி. அதன் பின் அஷ்டலட்சுமியின் அனுகிரகத்தையும் பெறுவதற்கு நான் வழிவகுப்பேன். நான் எப்போதும் ஒரு விஷயத்தை உனக்கு உணர்த்த விரும்புகிறேன். இந்த உலகத்திலேயே மிக பெரிய முட்டாள்தனம் நம்மை போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என நினைப்பதும் எல்லோர் மீதும் நம்பிக்கை வைப்பதும் தான். அது எப்படி சாத்தியமாகும் என் பிள்ளையே? நான் இந்த பிரபஞ்சத்தில் பல வித்தியாசங்களை படைத்துள்ளேன். அதுபோல்தான் மனித இனத்தின் பிறப்புகளும் என் பிள்ளையே. நல்ல சிந்தனைகளை சிந்திக்க உன்னை பழக்கப்படுத்திக் கொள். உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்று நான் உன்னை விட அதிகமாக நினைத்து கொண்டிருக்கிறேன். உன் துன்பங்களை என் காலில் போட்டுவிட்டு இன்பத்தை என்னிடமிருந்து அள்ளி சென்று கொண்டே இரு. நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்க நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். மனசோர்வு உன்னை நெருங்காமல் இருக்க உன் ஆழ் மனதை நேர்மையாக சிந்திக்க மட்டுமே பழக்கப்படுத்திக் கொள் என் பிள்ளையே. பெற்ற உதவிக்கு நன்றி சொல்லும் பழக்கமும் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவமும் கொண்ட எல்லோருடைய இதயத்திலும் நான் நிரந்தரமாக குடியிருப்பேன். தீய குணம் உள்ளவரிடம் பழக்கத்தை வைத்துக் கொள்ளாதே. உன்னையும் அவர்கள் எதிர்மறை சிந்தனையில் ஈடுபட வைப்பார்கள். கவனமுடன் இரு என் பிள்ளையே. மௌனமாக இருந்து பார், பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருந்து பார், பல பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். ஆன்மீகத்தில் இருந்து பார், தெய்வம் பேசுவதை நன்கு உணர முடியும் என் பிள்ளையே. எண்ணிக்கை என்றுமே வாழ்க்கையை முடிவு செய்வதில்லை, எண்ணங்கள் தான் முடிவு செய்யும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை. உன் வாழ்வில் தூய்மையான எண்ணங்கள் மற்றும் துணிச்சலான செயல்கள் இவை இரண்டும் எப்போதும் இருந்துவிட்டால் உன் வாழ்க்கை மிக சிறந்த வாழ்க்கையாக மாறும் என் பிள்ளையே. எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் தொடங்கு. வெற்றி உன்னை தேடி வரும் என் தங்கமே. நல்ல உதவிகளை விதைத்தால் அவைகளிலிருந்து இனிய நினைவுகள் வளர்ந்து பெருகும் என் செல்லமே.
நிலவை தூரத்திலிருந்து ரசிப்பதைப் போல உறவுகளை தூரத்திலிருந்து ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என் பிள்ளையே. அப்போதுதான் சில வலிகள் உனக்கு இல்லாமல் இருக்கும். உன்னிடம் முழு பக்தி இருந்தால் அனைத்து நன்மைகளும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என் பிள்ளையே. நீ பூஜை செய்த பின் மஞ்சள் கலந்த நீரினை குடித்து வர பழகிக்கொள். உடல் ஆரோக்கியம் உன் வசப்படும். இருபத்தி ஓரு விரலி மஞ்சள் கிழங்கினை மஞ்சள் கலந்த நூலினால் உன் தலைவாசல் மேலே கட்டி தொங்கவிடு. இதனை ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரங்களில் இவ்வாறு செய்து வா. இதனை ஒரு மாதம் கழித்து புதிதாக தயார் செய்து கட்டி வர பழகிக்கொள். கடவுள் என்பது யாரெனில் உன் சந்தோஷங்களை மீட்டுத் தரும் உனக்கு பிடித்தவர்களே. உன்னை வாட்டி வதைக்கும் பிரச்சனைகளை கொண்டு வரும் நபர்கள் தீய எண்ணம் கொண்டவர்கள் என்று புரிந்து செயல்படு என் பிள்ளையே. தீய குணம் உள்ளவரிடம் சற்று அதிகமாகவே விலகியிரு. அதுதான் நீ வளமான வாழ்வை அடைய வழிவகுக்கும். பேச்சில் இனிமை, கொள்கையில் தெளிவு, செயலில் உறுதி ஆகிய மூன்றும் உள்ளவரால் எதையும் சாதிக்க முடியும் என் பிள்ளையே. கொடுக்கும் பொருளை விட கொடுப்பவரின் அன்பே பெரியது என் பிள்ளையே. உண்மை எப்போதும் நெருப்பும் நேர்மையும் அதிகமாக கொண்டிருக்கும். பொய் என்றும் ஏளனம், நகைப்பு, பொறாமை, வஞ்சகம் ஆகிய அனைத்தும் கலந்திருக்கும் என் பிள்ளையே. இந்த பொய்யான மனிதர்களிடத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டியது மிக அவசியம் என் பிள்ளையே. உன்னிடம் பக்தி நிறைந்திருந்தால் அன்பு, நேர்மை, கருணை, இன்பம் ஆகியவற்றை நான் உனக்கு அதிகமாக கொடுத்து கொண்டே இருப்பேன். உன் உறவினர்கள் உன்னை ஒரு சுப நிகழ்ச்சிக்கு அழைக்கவில்லை என வருந்தாதே. அவர்கள் உள்ளத்தில் நல்ல எண்ணம் இல்லை என புரிந்து கொள். உன்னுடன் பிறந்தவர்களும் உறவினர்களும் ஒரே போல் இருக்கிறார்கள் என வருந்தாதே. உன் அம்மா நான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை அவர்களை விட அதிக அஷ்ட ஐஸ்வர்யம் நிறைந்த உயர்ந்த நிலைக்கு நான் மாற்றி காட்டுவேன். உன் வாழ்க்கை என் கையில், உன் சந்தோஷம் என் கையில். உன்னை யாரேனும் கஷ்டப்படுத்தினால் மன்னிக்க பழகு. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை பற்றி மற்றவர்கள் எல்லோரும் நல்லதாகவே தான் நினைக்க வேண்டும் என்று அவசியமே இல்லை. உன்னை மற்றவர்களிடம் நிரூபிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அவர்களை பற்றி நினைத்து கொண்டே இருப்பது உன் வேலையும் இல்லை என் பிள்ளையே. சுயநலம் நிறைந்த இந்த உலகில் நல்ல சூழல்களை உருவாக்கி கொடுக்கவும் உன்னை பாதுகாக்கவும் உன் அம்மா நான் இருக்கிறேன். நீ சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். உன் உறவுகள் மீது நம்பிக்கை வைத்து அன்பிற்காக ஏங்காதே. அது மிகப்பெரிய முட்டாள்தனம். அவர்கள் உன்னை நேரத்திற்கு தகுந்தாற்போல் பயன்படுத்தி கொண்டு உனக்கு வேதனை தரவே காத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களிடம் நீ எப்போதும் எச்சரிக்கையாக இரு. அவர்களிடமிருந்து உன்னை நான் பாதுகாத்து வருவேன். நீ எதற்கும் பயப்படாதே என் செல்லமே. நீ தனியாக இருக்கும்போது சிந்தனையிலும் கூட்டத்தில் இருக்கும்போது வார்த்தையிலும் கவனமாக இருக்க வேண்டும் என் பிள்ளையே.
என்னை காயப்படுத்தியவர்கள் பெயரை கேட்டால் கூட ஞாபகம் வரக்கூடாது. அந்த அளவிற்கு அவர்களை மறக்க வேண்டும். பாசம் என்று வேஷம் போட்ட துரோகிகளை நான் நினைக்கவே கூடாது என நீ என் ஆலயத்தில் கண்ணீர் சிந்தி கதறி கோபப்படுகிறாய். அப்படி செய்யாதே என் பிள்ளையே. எல்லோரையும் மன்னிக்க பழகிக்கொள். அதுதான் உன் ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும். உன்னை கஷ்டப்படுத்தியவர்களே உன்னை தேடி வரும்படி நான் மாற்றி காட்டுவேன். விட்டு போன உன் உறவு கெட்டு போன உணவுக்கு சமம். அதை தூக்கி எறிவதே உன் மனதிற்கு நல்லது. இந்த உலகத்தில் மனிதன் தன்னுடைய தன்மையை எவ்வாறு வைத்திருக்கிறான் என தெரியுமா? சொல்கிறேன் கேள். பணம் ஒரு பசை. அது உன்னிடம் இருந்தால்தான் உறவுகள் ஒட்டும், இல்லையெனில் உதிரும். ஆனால் தெய்வம் உன்னை எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலைகளிலும் உன் கூடவே இருக்கும். உனக்கான ஓர் இடம் என் மனதில் என்றும் நிலைத்திருக்கும். அதுவே உன் பக்திக்கு நான் கொடுக்கும் பரிசு என் செல்லமே. நீ எப்போதும் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். நீ எப்போதும் சரியாய் பேசுகிறாயா என்பதை விட சரியானவர்களிடம்தான் பேசுகிறாயா என்பதே முக்கியம். உன்னிடம் ஒன்றை சொல்கிறேன், நீ கவனமாக கேள். உன்னை சுற்றிலும் திட்டமிட்டு ஏமாற்றும் சதிகார கூட்டம் கூடவே இருந்தால் நீ எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய உழைப்பாளியாக இருந்தாலும் எந்த பயனும் இல்லை. அவர்களை விட்டு விலகினால்தான் உனக்கு நல்லது. இவற்றையெல்லாம் கண்டு அஞ்சாதே, நான் பார்த்து கொள்கிறேன். கோபத்தில் பொறுமையை இழக்காதே, வேகத்தில் வார்த்தையை விடாதே, கவலையில் கண்ணீர் விடாதே, நல்லதாய் பழகியவர்களை பாதியில் விடாதே, விலகியவர்களை தேடி செல்லாதே. சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்து விடு, சிலரை வெறுத்து விடு. எவரையும் உன் மனதில் தூக்கி சுமக்காதே. அப்படி செய்தால் உன் வாழ்க்கையே சுமையாகிவிடும். அதனையெல்லாம் விட்டுவிடு என் பிள்ளையே. இனி நீ பக்தியினை உன் உள்ளத்தில் சுமந்தால் பல நன்மைகளும் பல அதிசயங்களும் உன்னை தேடி வர நான் வழிவகுப்பேன். எப்போதும் நல்ல எண்ணங்கள் கொண்ட நபர்களிடம் அன்பை காட்டு, முதியவர்கள் முன் பணிவை காட்டு, எதிரியின் முன் துணிவை காட்டு, துரோகியின் முன் எப்போதும் நீ சந்தோஷமாக வாழ்ந்து காட்டு. எப்போதும் அன்புக்கும் என் மீது கொண்ட பக்திக்கும் மட்டுமே அடிபணிந்து போ. ஆணவம் பிடித்தவர்களிடமும் அதிகாரம் காட்டுபவர்களிடமும் ஒரு நாளும் அடிபணிந்து போகாதே என் செல்லமே. இந்த உலகில் நேர்மையானவர்களுக்கு கோபம் அதிகம் வரும், பொறுமையானவர்களுக்கு இரக்கம் அதிகம் வரும், துரோகிகளுக்கு நடிப்பு நன்றாக வரும், ஏமாற்றுபவர்களுக்கு பொய்யை கூட உண்மையை போல் பேச வரும் என்பதை புரிந்து கொள். இவர்களிடம் நீ எப்போதும் கவனமாக இரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களுடன் பழகு. அவர்கள்தான் நீ விழும்போதெல்லாம் உன்னை தாங்கி முன்னேற்றி செல்வார்கள். போனதெல்லாம் போகட்டும், இனி எல்லாம் நல்லதாகவே இருக்கும் என எப்போதும் நம்பு. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்க நான் எப்போதும் உன்னை ஆசீர்வாதம் செய்து கொண்டே இருப்பேன். உன் மனதினை நீ எப்போதும் நேர்மறையாக வைத்துக்கொள். எண்ணம் தான் சொற்களாய் மலர்கின்றது. நல்ல சொல் உன் மனதை மகிழ்விக்கும், நல்ல சூழலை உருவாக்கும், குடும்ப உறவுகளை பேணி காக்கவும் செய்யும். ஒரு மனிதனின் உண்மையான சொத்து அவன் தன்னம்பிக்கையோடு வாழ்வதுதான் என்பதை உறுதியாக நம்பு என் பிள்ளையே.
உன் தன்னம்பிக்கை கொண்ட கரங்கள் இரும்பையும் முறிக்கும். உன் பிரச்சனைகளை முறிக்காதா என்ன? கட்டாயம் உன் பிரச்சனைகளை காணாமல் போக வைக்க முடியும். உன் தன்னம்பிக்கைக்கு ஆயிரம் கைகள் உண்டு. நான் தன்னம்பிக்கை உள்ளவன் என நினைத்து இந்த உலகத்தில் என்னால் நல்லது எதையும் சாதிக்க முடியும் என்று நீ மனப்பூர்வமாக நினைத்தாலே போதும். உனக்கு தேவையான அனைத்து சக்தியையும் உன் அம்மா நான் கொடுப்பேன். துணிவுடன் இரு. துணிவுடன் இரு என்றால் மற்றவர்களை அடக்கி ஆளு என்பது பொருள் அல்ல. உன்னை அடக்கி ஆள பழகு என்பதுதான் உண்மையான பொருள். உன்னை பெரிய மனிதனாக ஆக்குவது உடல் வளர்ச்சி அல்ல, உன் தன்னம்பிக்கை மட்டுமே என உணர்ந்து கொள். அதுதான் உண்மை என் தங்கமே. எந்த நல்ல செயலிலும் வெற்றி பெறுவாய் என நம்பு. இறுதி வரை போராடு, விடாமல் முயற்சி செய். நீ வெற்றி பெற நான் ஆசிர்வதிப்பேன். உன்னிடம் தன்னம்பிக்கை இருந்தால் நீ தேடும் அனைத்து நன்மைகளும் கிடைத்தே தீரும். எப்படிப்பட்ட பயத்தையும் விரட்டும் இரண்டே இரண்டு மந்திர சக்தி வாய்ந்த சொல் நம்பிக்கை மற்றும் துணிவுதான். நீ ஏற்கனவே செய்த கர்ம வினைகளால் தான் இப்போது கஷ்டத்தை அனுபவிக்கிறாய். அதனை இனியும் தொடராமல் இருக்க நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். இனி உன் வாழ்வின் ரகசியத்தை நான் ஒவ்வொரு நொடியும் உனக்கு தெரிவித்துக் கொண்டே இருப்பேன் என் பிள்ளையே. நீ எப்போதும் ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உன் வாழ்க்கை உனக்கானது. அதை நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புவார்கள், சிலர் உன்னை வெறுப்பார்கள். அதற்கெல்லாம் கவலைப்படாதே. இது உன் வாழ்க்கை. அதனை வளமாக நான் மாற்றி காட்டுவேன். இனி மகிழ்ச்சி உன் பக்கம் வர நான் ஆசிர்வதிப்பேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் பிள்ளையே. என் அன்பு பிள்ளையே, இந்த பிரபஞ்சத்தில் பல அதிசயம் நிறைந்த ஆலயங்கள் மற்றும் அதிசயங்கள் நிறைந்த இடங்கள் இருக்கின்றன. அவற்றை ஒரு நாளும் பயன்படுத்திக் கொள்ள மறவாதே. என் ஆலயத்திற்கு நீ வருடத்திற்கு ஒரு முறையாவது கட்டாயம் வந்து விடுகிறாய். அது எனக்கு மிகவும் மன மகிழ்ச்சியை தருகிறது. நீ சில சமயங்களில் மனவேதனையுடனும் குழப்பத்தோடும் முகம் வாடி எந்த வேலையும் சரிவர செய்ய மறந்து விடுகிறாய். நீ அவ்வாறு இருப்பது எனக்கு மிகவும் வருத்தத்தை தருகிறது. எனவே நீ தினமும் என்னை நினைத்து பூஜை செய்து வர மன ஆற்றலை நான் தருகிறேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. நீ நான் சொல்வதை பின்பற்றினால் பல நன்மைகள் உன்னை நாடி வந்தே தீரும். ஆலயங்களை நாடும் மனிதர்கள் என்றும் புனிதமானவர்களே. எல்லா ஆலயங்களும் மனித இனத்திற்காக நான் அளித்திருக்கும் அற்புதங்கள். இதனை நீ பயன்படுத்தி உன் வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள். உன்னுடைய எல்லையில்லா தொல்லைகளும் என்னிடம் சரணடைந்தால் தீர்ந்துவிடும் என்பதனை நினைவில் கொண்டு செயல்படு என் பிள்ளையே. என் ஆலயத்தை சுற்றி வந்தால் அருள் கிடைக்கும். என் கண்களை பார்த்தால் பொருள் கிடைக்கும் என் செல்லமே. தீராத வினைகளை எல்லாம் நான் தீர்த்து வைப்பேன். மாறாத மனத்துயரை நான் மாற்றி வைப்பேன். ஏழுலகை ஆளுபவள் நான் உன்னோடு இருக்க நீ ஏன் கவலை கொள்கிறாய்? உன் குலத்தை வாழ வைக்கும் தெய்வமும் நானே. தேவாதி தேவர்கள் வணங்கும் தேவியும் நானே. என்னை வணங்கும் மக்களை காக்கும் மகமாயையும் நானே என்பதை என்றும் மறவாதே என் செல்லமே.
என் திருவருளை பெற என் ஆலயத்தினை நாடிவா என் செல்லமே. உனக்காக நான் பூமியாக உருவெடுத்திருப்பவளும் நானே, பொங்கும் கடலை ஆடையாக உடுத்திருப்பவளும் நானே என்பதை மறவாதே. சந்திரனும் சூரியனும் என் இரு கண்கள், நான்கு வேதங்கள் என் ஆபரணங்கள். என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வாழ்வளிப்பேன். மகிழ்ச்சி பொங்க அனைவரையும் நான் வாழ வைப்பேன். சொத்து சுகம் தரும் சொர்ணாம்பிகை நானே என் செல்லமே. உறவை மறந்தாலும் உணர்வை மறந்தாலும் உன்னை நான் மறப்பதில்லை. உன் கனவிலும் நானே, நினைவிலும் நானே. என்னை நம்பினால் உன்னை பல நன்மைகள் நாடி வரும். உன் உடல் உயிர் யாவும் எனது என மறந்து என்னை சில சமயங்களில் சரிவர நினைக்காமல் நீ வேதனைப்படுகிறாய். உன் கண்களில் வழிந்தோடும் நீரை துடைத்து உன்னை நான் காப்பேன் என் செல்லமே. என் வேதனை இன்னும் தீரவில்லை அம்மா என்று கலங்காதே. நான் அதனை இப்போது மாற்றி காட்டுவேன் என மறவாதே. உனக்கு வேண்டியதை என்றும் நான் அளிப்பேன் என் செல்லமே. பிறரை துன்புறுத்தி இன்பம் காணுதல் தவறு என் பிள்ளையே. ஒருவர் ஈட்டும் வினையின் பயன் அவருக்கு உண்டு. அது பிறகு வந்து அவரை கட்டாயம் தாக்கும். நான் இன்றி ஓர் அணுவும் அசையாது. என்னை அடிபணிந்தால் அத்தனை துயரங்களும் தொலைந்து போகும். நீ செய்கின்ற எல்லா செயல்களும் வினையாவதில்லை. அதற்கு மாறாக நான் என்கின்ற ஆணவத்தோடு பிறக்கும் உன் எண்ணமும் செயலுமே வினையாகின்றன. அதனால் எதிலும் நீ கவனமாக செயல்படு. ஆணவம் இல்லாமல் போனாலே இனி வினை இல்லை என்ற நிலை மாறிவிடும். ஆகையால் நல்ல எண்ணம் கொண்டு நல்ல செயல்களை உன் வசப்படுத்திக்கொள். உன் வாழ்வே இறையருளாகும் என் செல்லமே. இந்த உலகில் நீ அனுபவிக்கும் அனைத்து இன்பம் துன்பம் இந்த இரண்டு உணர்வையும் உன் பாவ புண்ணிய கணக்கின்படியேதான் நான் உனக்கு கொடுக்கிறேன். அருள் என்பது தெய்வ சக்தி. அவ்வழியில் நல்லதையும் கெட்டதையும் உனக்கு உணர்த்தி உன்னை நன்மையாக மேம்படுத்தி உன்னை வழி நடத்துவதே தெய்வ சக்தியின் மகிமை என் பிள்ளையே. உன் வாழ்வே உனக்கு கிடைத்த பரிசுதான். இது போன்ற பரிசு வேறெதுவும் இல்லை. இதுவே தெய்வம் உனக்கு அளித்த நன்கொடை. இன்பம் துன்பம் இவை இரண்டுமே வாழ்வின் ஒரு பகுதி. இவற்றை கண்டு வாழ்வை வெறுக்காமல் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு எப்படி வாழ்வது என யோசித்து வாழ்ந்தாலே உன் வாழ்வு சிறப்பானதாக மாறும். பிரபஞ்சத்தில் நீ அறிய வேண்டிய மிக முக்கியமான ஒன்று, மனதால் நல்லவர்கள் செயலால் தீமை செய்வதில்லை, மனதால் தீயவர்கள் செயலால் நன்மை செய்வதில்லை. இது முடியாது என்ற நிலைமையிலும் கூட அப்படி இல்லை என்னால் முடியும் என்ற எண்ணம் உன்னிடம் இருந்தாலே வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேர்ந்தே தீரும். சிறந்ததை தேடுபவர்கள் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். கிடைத்ததை சிறந்ததாக மாற்றுபவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என் செல்லமே. உன் உள்ளம் இனிதானால் உலகமே இனிதாகும். எண்ணம் அழகானால் எல்லாமே அழகாகும். உன் கோபம் உன்னை நேசிப்பவர்களை யோசிக்க வைக்கும், உன்னை வெறுப்பவர்களையும் நேசிக்க வைக்கும். உன் நல்ல மனதிற்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஆகாயத்திற்கு எல்லை இல்லை, காற்றுக்கு வேலி இல்லை, மண்ணுக்கு அளவு இல்லை. உன் முயற்சிக்கு என்றும் தோல்வியே இல்லை என்பதை புரிந்து கொள். நீ எப்போதும் தன்னம்பிக்கை என்னும் தோழனோடு பயணித்தால் உன் வாழ்க்கையில் என்றும் வெற்றிதான். உன்னை ஜெயிக்க யாரும் பிறக்கவில்லை என்று நினைக்காதே. எல்லோரையும் ஜெயிக்க நீ பிறந்திருக்கிறாய் என நினைத்துக்கொள். வெற்றி உன் பக்கம்தான்.
ஒரு வேலையை செய்து முடிக்கும் வரை அது கடினமாகவே தெரியும். உன் வாழ்க்கை வாழ்வதற்குத்தானே தவிர இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல என் பிள்ளையே. பேச்சில் இனிமை, உழைப்பில் நேர்மை, செயலில் துணிவு, உயர்வில் பணிவு இருந்தால் வெற்றி எப்போதும் உன் வசமே. சிறிய செயல்களுக்கு உண்மையுள்ளவனாக இருந்தால் பெரிய செயல்களுக்கு நீ அதிகாரியாகலாம். எதிர்காலத்தை பற்றி வீணாக சிந்திக்காதே. அதை கவனித்துக் கொள்ள நான் இருக்கிறேன். நீ என்றும் கவலைப்படாதே, நான் பார்த்துக் கொள்கிறேன். முன்னேற்றத்தை நோக்கி அடியெடுத்து வை. அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை. போதும் என்ற மனமே பிரச்சனைகளின் தீர்வு. உனக்கு கிடைத்ததற்கு நன்றி சொல். இனி கிடைக்கப் போவது இன்னும் சிறப்பாகவே இருக்கும். எல்லோருக்கும் காலமும் நேரமும் ஒன்றுதான். அதை திட்டமிட்டு சரியாக பயன்படுத்துபவர்களை உலகமே பாராட்டுகிறது. உன்னை படைத்த தெய்வத்திற்கு மட்டும் பயந்து பார். எந்த மனிதன் முன்பும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை வரவே வராது என் செல்லமே. நீ எப்போது தோல்வியை ஏற்றுக்கொள்ள தயாராகி விட்டாயோ வெற்றி என்பது உனக்கு வெகு தூரத்தில் இல்லை என்பதை உணர்ந்து கொள். உன்னுடைய முயற்சி எந்த அளவு உள்ளதோ அந்த அளவிற்கு வெற்றி உன்வசம் என் பிள்ளையே. பூட்டை உடைத்த பின் சாவி கிடைத்து என்ன பயன்? அதுபோல் வார்த்தைகளால் உன் மனம் உடைத்த உறவுகளின் ஆறுதல் வார்த்தை கிடைத்தும் எந்த பயனும் இல்லை என்பதை புரிந்து கொள். உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால்தான் நீ அடுத்தது என்ன செய்யலாம் என யோசிப்பாய். உன் அவசரத்திற்கு ஏற்றாற்போல் இங்கு எதுவும் நடக்காது. சீக்கிரத்தில் கிடைப்பது சிறப்பாகவும் இருக்காது. வெல்வதற்கு தடைகளும் இடையூறுகளும் இல்லாவிட்டால் வாழ்க்கை இனிக்காது. உன் வாழ்க்கையில் நீ தவிர்க்க வேண்டிய மூன்று விஷயங்கள் சோம்பல், பொய், கோபம். வெற்றிக்கு இன்றியமையாத மூன்று விஷயங்கள் தன்னம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. வாழ்வில் நீ அடைய வேண்டிய உயர்ந்த தவம் பொறுமை. உன்னிடம் இருக்க வேண்டிய உயர்ந்த குணம் மன்னிப்பு. வாழ்வில் உனக்கு உயர்ந்த மகிழ்ச்சியை தரக்கூடியது உன்னுடைய கடுமையான உழைப்புதான் என் செல்லமே. உன் தன்னம்பிக்கை எண்ணற்ற எதிரிகளையும் வென்றுவிடும். உழைப்பதில் தான் வாழ்வு, வாழ்வதில் தான் இன்பம். இதனை புரிந்து கொள் என் பிள்ளையே. இந்த மனித வாழ்க்கையில் நம்பிக்கை என்னும் சக்தியை பெற்றுவிட்டால் இவ்வுலகில் சாதிக்க முடியாதது என்று எதுவும் இல்லை. உனது வலது கையில் செயல் திறமை இருக்கிறது, இடது கையில் வெற்றி இருக்கிறது. பணத்தின் தாய் சிறந்த நம்பிக்கையான தொழிலாகும். உலகில் தன்னம்பிக்கையே நிகரில்லாத செல்வம். அதிர்வின்றி நடக்க பழகிக்கொள். எல்லோரிடமும் பணிவாக பேசு, அளவாக உண்ண பழகு, ஆழமாக சுவாசி. எந்த சூழலிலும் அச்சமின்றி செயல்படு, உண்மையாக உழைத்திடு. இவை அனைத்தையும் உன் வாழ்வில் கடைபிடித்தால் உன் வாழ்க்கை இன்பமாக மாறுவதை நீ உணர்வாய் என் பிள்ளையே. மன அமைதிதான் உன் ஆரோக்கியத்தின் ஆணிவேர். தூய்மையான மனசாட்சி உள்ளவன் அடக்கத்தோடும் அமைதியோடும் இருப்பான். உயர்ந்த நம்பிக்கைகள் மிக சிறந்த மனிதர்களை உருவாக்குகின்றன. உன் மனதில் அன்பு இருந்தாலே போதும், எதுவும் சாத்தியமே. தேடியது கிடைக்கவில்லை என்பதை விட தேவையானதை நீ தேடவில்லை என்பதே உண்மை. எங்கே நீ அதிகம் காயப்படுகிறாயோ உன் வாழ்க்கை பாடம் அங்குதான் ஆரம்பிக்கப்படுகிறது. உண்மை சொல்பவர்களிடத்தில் எந்த படபடப்பும் இருக்காது. படபடப்பாக சொல்கின்ற வார்த்தையில் எந்த உண்மையும் இருக்காது. உன்னை காயப்படுத்தும் உறவுகளிடம் கஷ்டப்பட்டு வாழ்வதை விட அந்த உறவினை தவிர்ப்பதே உனக்கு நல்லது என் பிள்ளையே.
சிலரிடம் பேசினால் நிம்மதி, சிலரிடம் பேசாமல் இருப்பதுதான் நிம்மதி என்று உனக்கே தெரிய வந்ததும் நீ எல்லோரிடமும் கவனமாக செயல்படு. என்ன நடந்தது என்பதை விட அதை நீ எப்படி எடுத்துக் கொள்கிறாய் என்பதே வாழ்க்கை. ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவில் இருந்தும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள். அதுவே நீ வாழ்க்கையில் வெற்றியடைய உதவும். உணரும் வரை உண்மையும் ஒரு பொய்தான். அதுபோல புரிகின்ற வரை வாழ்க்கையும் ஒரு புதிராகத்தான் தெரியும். என்றும் இது ஒன்றை மட்டும் மறவாதே. நீ யார் என்பதனை உன் செயல்கள் தான் சொல்லும். வார்த்தைகளால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டி பேசுவதே மிகவும் சிறப்பு என் பிள்ளையே. நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய உன் எண்ணங்களும் உன் செயல்களும் தான். உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டும் நீ நல்ல புத்தகமாக இருந்தால் போதும். உன்னை பற்றி புரியாதவர்களுக்கு என்றும் புதிராகவே இரு. ஓடுகின்ற வயதில் உட்கார நினைக்காதே. உட்காருகின்ற வயதில் நீ நினைத்தாலும் ஓட முடியாது. உனக்கான நல்ல விஷயங்கள் உனக்கு கிடைத்தே தீரும். என் ஆசிர்வாதத்துடன் உனக்கு அது வந்தே தீரும் என்று மகிழ்ச்சியாக இரு என் பிள்ளையே. தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல். உன்னை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல் அவர்கள் உன்னை இவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என விலகினால் பல நன்மைகள் உன்னை நாடி வரும். ஒருபோதும் எவரிடமும் உன்னை பற்றி விளக்கம் கூறாதே. ஏனெனில் உன்னை நேசிக்கும் ஒருவருக்கு அது தேவைப்படுவதில்லை. உன்னை வெறுக்கும் ஒருவர் அதை நம்ப போவதில்லை. வெற்றி பெற்றவன் உலகத்தை பார்த்து பேசத் தொடங்குகிறான். தோற்று போனவன் தனக்கு தானே பேசிக்கொள்கிறான். உன்னை வெல்லும் தகுதி தோல்விக்கே இருக்கும் போது தோல்விகளை வெல்லும் தகுதி உனக்கு இல்லாமலா போய்விடும் என யோசித்தால் பல தெளிவுகளை உன்னால் பெற முடியும். வாழ்க்கையில் முன்னேற நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமாகவும் தன்னம்பிக்கையோடும் எடுத்து வை. வெற்றி எப்போதும் உன்னோடு இருக்கும். கடந்த காலத்தை நினைத்து வருந்தாதே. எதிர்காலத்திற்கு என்ன செய்யலாம் என யோசிக்க தொடங்கு. அதுதான் மிக முக்கியம் என் பிள்ளையே. உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பதும் உன்னை நீ மதிப்பதும் உன் மீது நீ நம்பிக்கை கொள்வதும் தான் என் செல்லமே. அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகத்தில் மிக சிறந்த பலசாலி நீதான் என் செல்லமே. அதிகமான அன்பை விட சரியான புரிதல் எந்த உறவையும் நீண்ட காலம் வாழ வைக்கும். அன்பாய் இரு, அன்பானவர்களோடு இரு, பக்தியோடு இரு, பக்தியானவர்களோடு நட்பை வளர்த்துக்கொள். நேர்மையான சிந்தனை அளவில்லாமல் உன்னை நாடி வந்து கொண்டே இருக்கும் என் பிள்ளையே. சோதனைகளை எதிர்த்து துன்பங்களை விரட்டுவதில் தான் வாழ்க்கையின் சாதனை இருக்கிறது. உன் மனம்தான் வாழ்வின் விளைநிலம். அதன் தன்மையை பொறுத்தே ஒவ்வொருவரின் வாழ்வும் அமைகிறது. உள்ளம் தூய்மையாக இருந்தால் நீ பேசும் வார்த்தைகளில் நல்ல மனம் இருக்கும். உன் வாழ்க்கை ஒரு அழகிய மலர், ஒழுக்கமே அதன் வாசனை. வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை காட்டிலும் அனுபவத்தை தருபவர்கள் தான் அதிகம். மனித வாழ்வின் வெற்றி என்னவென்றால் அவரவர் மன திருப்தியோடு வாழ்வதுதான். வாழ்க்கை என்பது மொட்டுகள் நிரம்பிய தோட்டம். நீ சிரிக்கும் போது மட்டுமே அதில் மலர்கள் மலர்கின்றன. மனம் உருகி வேண்டுவோரின் வேண்டுதல் என்றும் வீணாவதில்லை. வெற்றி என்னும் நெருப்பு உன்னுள் எரிந்து கொண்டிருந்தால் தோல்வி என்னும் தடை உன் முன்னே காணாமல் போகும். உனக்கு மன நிம்மதி வேண்டுமானால் யாருடைய குறைகளையும் கண்டும் காணாமல் இருக்க பழகிக்கொள்.
தெய்வ சக்தியை தவிர வேறு யாரையும் அதிகமாக நேசிக்காதே. மற்ற அனைத்தும் பொய்முகத் தோற்றத்தை காட்டி உன் மனதினை வேதனைப்படுத்தி பார்க்கும். எனவே அந்த நிலையை நீ ஒரு நாளும் உன்னுள் உருவாக்கிக் கொள்ளாதே என் பிள்ளையே. பெரிதாக யோசி, சிறிதாக தொடங்கு. ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது. வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி. தொடரட்டும் உன் முயற்சி. சக மனிதரிடம் தவறாக நடந்துவிட்டு தெய்வத்திடம் சரியாக நடந்து கொள்வது பலனற்றது. முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள், நடக்கப் போவதை வாழ்க்கையாக எடுத்துக்கொள். அப்போதுதான் உன் வாழ்க்கை சிறப்பாகும் என் பிள்ளையே. எங்கே புரிதல் இருக்கின்றதோ அங்கேதான் அன்பு பிறக்கிறது. பக்தி எங்கே இருக்கிறதோ அங்கு கட்டாயம் நான் வாசம் செய்தே தீருவேன் என்பதை நம்பு. அதற்கான பலன் உன்னிடம் வந்தே தீரும். உலகம் அதிசயமாக இருந்தாலும் உன் மனம் விரும்பினால்தான் உன்னால் ரசிக்கவே முடியும். அதுபோல் பக்தியில் உன் மனம் இருந்தால் மட்டுமே உன்னையும் உன் குடும்பத்தையும் ரசித்து வாழும் பக்குவம் உனக்கு வரும் என் பிள்ளையே. உன் தெளிவான குறிக்கோளே வெற்றியின் முதல் ஆரம்பம் என் பிள்ளையே. எதையும் எதிர்கொள்வேன் என்ற மனநிலை மட்டுமே உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என் செல்லமே. நல்ல எண்ணமும் செயலும் எப்போதும் உன் வெற்றிக்கு துணையாக நிற்கும். காயம் இல்லாமல் கனவுகள் வேண்டுமானால் காணலாம், ஆனால் வலிகள் இல்லாமல் வெற்றி கனியை நீ பெறவே முடியாது என்பதனை நினைவில் வைத்துக்கொள் என் செல்லமே. அவரவர் உடலின் அழகை கண்ணாடி காட்டுவது போல அவரவர் உள்ளத்தின் அழகை அவரவர் சொல்லும் செயலுமே வெளிப்படுத்துகிறது என்பதனை உணர்ந்து வாழப்பழகு. வாழ்க்கை ஒரு வட்டம். இன்று நீ பிறருக்கு செய்வதை நாளை பிறர் உனக்கு அதையே செய்வார்கள். இந்த பிரபஞ்சம் நீ செய்வதை உன்னிடம் கொடுத்தே தீரும். அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வழிகளால் உணர்த்தவும் செய்யும். விருப்பம் இருந்தால் ஆயிரம் வழிகள், விருப்பம் இல்லாவிட்டால் ஆயிரம் காரணங்கள். இவைதான் மனிதனின் எண்ணம். ஏழ்மையிலும் நேர்மையோடு இரு, கோபத்திலும் பொறுமையாக இரு, தோல்வியிலும் விடாமுயற்சியை கைவிடாதே. வறுமையிலும் உதவி செய், துன்பத்திலும் துணிவோடு இரு, செல்வ செழிப்பிலும் எளிமையோடு இரு, பதவியிலும் பணிவு கட்டாயம் வேண்டும். இவற்றை கடைபிடித்து வாழ்வில் முன்னேறி வாழ்வதே புத்திசாலித்தனம். இதுதான் உன் வாழ்வை உயர்த்தும் நற்குணங்கள் என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.